குலமாமா கை உசானமா
டேய் அட என்னடா வா.
அண்ணா அண்ணா இந்த பாட்டு கேளுங்களேன்.
உசானமா கையா
பேசூர்ல ரொம்ப பல்லச்சு பாட்டு பாடும், அதே மாதிரி இல்ல.
ஆமா ஏமா பேஸ்புக்ல வரமா பல்லு வச்சுக்கிட்டு இவன மாதிரி தான் பாடுது.
உசாமா.
அந்த பாட்டு கேட்கல நீ? மிருதாஜா மிருதாஜா கிச்சிரி கச்சிரி படுத்துறாங்க. மழைக்கு வந்ததே நேரம். ஏண்டா நேரம் என்று கேட்டால் நாய் சலசலா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அறிவு கட்டவனே. அடே
நான் தான்டா.
சாமி சாமி இடம் காலியாச்சுன்னு உக்காந்து சாமி.
டேய் யாரு உட்கார வேண்டியது?
ஏங்க இடம் காலியாச்சு தானே உக்காஞ்சா?
எனக்கு அலையந்தா என்ன பஸ் சீட்டாது எத்தனை ஏன் சீட்டு அறிவட்டவனே.
ஆ ஏய் உசிட்டா ஐயா சரி விடு.
சரி விடு. இந்த கனகு நாட்டை
ஏய் வந்தது மாணவரி அடிச்சு தான் ஏறவன் வந்தது மாணவரி அடிச்சு தான் இருக்கிற யாருக்கு இருக்காங்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறேன். அட பொய்சா பூட போடுங்க வாத்தா எஜா வச்சுக்கிறான் பாருங்க.
ஏ கேட்க மாட்டா விட்றா. ஏ அவன் சின்ன பையனா,
அப்படியே மிஷின்ல விட்டு அத்தா ரெண்டு வீட்டு கது வாசக்கலாமா?
அவனுக்கு என்னடா தெரியும்? விட்றா.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டா.
டேய் விட்றா.
டேய் பார்த்தா சாவு வச்சு போட்டுருவேன்.
அட என்னடாவா விட்றா.
ஏங்க கோவம் வரும்போது குறுக்கு பேசாதீங்க.
ஏன் கோவம் வருது?
என்ன கோவம் வருது? ஒரு அண்ணனை அடிக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான்.
வரும்பொழுதே
வேடிக்கை ராஸ்கல்.
வரும்பொழுதே கோவப்படுற. சரி விடு. இந்த கனகு நாட்டை
ஏய் அவரு பேசுனா அவரு பேசுறா. டேய் டேய் தம்பி ரமேஷா, யார்கிட்ட பேசுங்கடா?
அட இருடா வீந்து போறானா. டேய் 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 டேய்
மூஞ்சில கிஞ்சி முடான். யார்கிட்ட பேசுங்கடா? ஒரே குத்து தான் சாவச்சு போட்டு போயின்னு சாமியா, கம்முன்னு போயிடு சாமியா.
டேய் வாடா வாடா
நான் கோவக்காரன்.
வாடா.
நான் ஏற்கனவே அவன் மேல கோவமாகறேன்.
சரி வாடா.
தம்மா துண்டு கோவம் பேசுகிறேன்.
ஏய் சரி வாடா, வயசுல பெரிய வாடா விடுடா.
வேற யாருன்னா பேசு.
சரி விடுடா விடுடா.
எதுக்கோ நான் உன் ஆத்தி கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன் நான்.
சரி என்ன பாரு விடு. இந்த கனவு நாட்டை
ஆளு கனமாக்கிறேன்னு பேசிக்கிறியாடா ராஜா? ஏய் ஆளு கனமாக்கிறேன்னு பேசிக்கிறியா? பார்த்தா அச்சி சொறி விட்டு விடுவியா? மாத்தா மூஞ்சில பூரா விட்டு விடாடே. யாராடா வாடா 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 வாடா
டேய் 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 டேய்
அண்ணா அண்ணா என்னண்ணா கையில உதிருது?
வாடா வாடா. ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை போடல, சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட் ஒன்லி சிரப்பு.
ஆமா சிறப்பு. இந்த கனவு நாட்டை கனக மகாராஜா என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஏய் ஆமாங்க. ஏன் ஏய்
இப்படி இருக்கிற நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு
உனக்கு ஐம்பது ரூபா கொடுத்தாங்களே, நான் கேட்டனா? எனக்கு கொடுக்கும்போது யாரிங்க என்ன பேசும்போது என்னது?
ஏன் நான் பேசும்போது என்ன அது நேரமாகுது இல்ல?
ஆ நான் வந்து வந்து நின்னுங்க அந்த அந்நேரத்துக்கு குத்துனாங்க, நான் கேட்டனா?
விடு விடு விடு.
மரியாதை எப்ப செய்யணுமோ அப்பதான் செய்யணும்.
வயிற்றுச்சல் வயிற்றுச்சல்.
நான் பேசும்போது மரியாதை செய்யுது.
ஆ
பிச்சு பிச்சு விடுவோம் பிச்சு.
விடு சாமி, கோவப்பட்டா குசு வரும். கம்மனு இரு, விடு.
ஏய், அவர் வாழை மாத்திரை
கோவப்படாத, கம்மனு.
நம்முடைய நம்முடைய நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லையே.
சாப்பிடுறாரு, வராதுடா. எந்த வித குறையுமே கிடையாதுங்க.
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்தேன்.
ஏய், ஆமா, ஒப்பற்ற மகன்.
ஏன் சொல்லியிருந்தா நான் அவனுக்கு குத்துருப்பில்ல.
ஏய், எதுக்கு
ஏங்க கடவுளை போய் வேண்டிக்கின்னு இருப்பேங்க.
அவர் ஹோல்சேல் கடை வச்சுக்கிறாரு, அவர்கிட்ட சொல்லுங்க.
மன்னருக்கு குழந்தை இருந்துச்சுன்னா நான் மொட்டை வச்சுக்கிறேன்னு வேண்டிக்கின்னு இருந்திருப்பேன்.
எனக்காக நீ
உனக்காக நான் அக்கறைப்பட்டு வேண்டிக்கிறேன். எவ்வளோ பேர்.
ஏன் எனக்கு வேணும் தெரியாதா?
அவன் வெளியே சொல்லிட்டா நான் வெளியே சொல்ல ஐயா.
ஆ
உங்களுக்கு ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்தா நம்ம ஆபரேட்டருக்கு தாள் கொடுத்து தான் வேண்டிக்கணும் ஐயா.
நீ நீ எதுவும் செய்யற மாதிரி இல்ல,
ஆ, இன்னைக்கு அவனை பொத்துவே முடியாது போலுது, ஆளே காணும்.
அவன் ஆளே இல்ல.
ஆ
சரி விடுறா. குழந்தைக்கு பேர் சூட்டினேன்,
படாத படாத பாடுபட்டார்.
ஆ
கதிரவன் என்று பெயர் சூட்டினேன்.
காத்திரவன் ஏய்,
வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறான்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டியாண்ட மகாராணி மகாராணி மாட்டாங்க.
ஏய்
புறப்படு.
போலாம்.
தந்தானடி தில்லையிலே ஏடு தந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன்
எல்லையிலே
இறைவனை நாடு இன்னிசை பாடு திருமுறை கூறிடும் அறநெறி கூறிடும் தந்தானடி
ஏடு தந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் பூவனை எழுத வைத்தான்.
ஆ ஆ
ஏட்டிலும் பூவனை அந்த பாட்டையும் அவனை பாட வைத்தான்.
எழுத வைத்தான்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கி விட்டான்.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாய் அவன் தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரை,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடுதந்தானது தில்லையிலே.
நிலத்திற்கனியின் வானிலும் கரும்பும், குலத்திற்கனியின் பார் தாமரை, பெண்ணை நலத்திற்கனியன் தான் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என்ன நான் மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்ணிற்கு அழகு என்பது போல் பொறுமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒளியின் ஒன்றி என்ன திருக்குறளேற்ப பெண்ணில் பெண்ணில் நிலத்தி வாழ்பவளே பெண் அவள் என்று இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாகி கனகவள்ளி என்ற பேரோடு வந்து வருகிறது. இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
வணக்கம்மா.
வாரி வெயில போட அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு ஆ அறிவடிக்கிற பாவி.
காஞ்சி போடுங்க. அடமான போட்டேன். பக்கத்து வீட்டுக்காரர் வாங்கி விட்டாரு. அவ்வளவு பயங்கரமா இருக்கு.
ஆமாண்டா.
அம்மா,
என்னடா என்னடாச்சு?
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
என்ன ஆச்சு?
ஐயோ, நீங்க நினைச்சு நான் நினைக்கிறீங்க.
என்னடா ஆனது?
மகாராஜா நம்ம தலைமையில கல்லு தூக்கி போட்டாராமா.
ஐயோ என்னடா ஆச்சு அவருக்கு?
போச்சே போச்சே. ஐயோ அம்மா,
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க.
எங்க எங்க
இவன் முன்ன அடிக்கிறா பின்னாடி அடிச்சுக்கிறானு.
அங்கங்க சின்னதா துக்கம் கிளம்புதுமா.
டேய் என் ராஜாக்கு என்னடாச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துறைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு? டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சேடா.
ஆமா, மத்தவங்களாம் ஆறு இருக்கிறாங்க. நல்லா தம்மா வேலை வந்து இறங்குனாரு. இறங்கணும் உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கடி கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
யார் ராஜா சாம்பார் ரசமே ஊத்திக்கலையம்மா. அந்த கறி குழம்பு வச்சாங்களா காட்டியும் அப்படியே எலும்பு எடுத்து காராமணி குவாத்துற மாதிரி குவாத்துறாரு. ஜிலேபி மீன் நாலு மீன் வச்சுக்கிட்டு சாப்பிட்டாரம்மா.
டேய் வயிற்றுக்கு வஞ்சனை பண்ண மாட்டாரு அவரு.
யார் ராஜா அந்த ரசமே ஏத்துக்கலையா ஐயாவுக்கு? யார் ராஜா இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
அட பாவி டேய் கண்ணு வைக்காதடா.
ஆமா, நான் ரோடு வேலை செய்யற கண்ணு வைக்கிறாங்க.
அட யாரும் சும்மாடா.
போச்சே போச்சே.
டேய் சொல்லிட்டாடா, என்னடா ஆச்சு என் சுவாமிக்கு?
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சொன்னாரு.
போடா. என் சுவாமி நினைச்சு நான் பயந்துட்டேன்டா.
ஐயா
உன்னை நினைப்பதற்கு நான் வழிவிடுத்தேன், உன்னை மணப்பதற்கு
அறிவுக்குதா இல்லடா? ஒரு மன்னர் தானே உட்காந்துக்கிறாரு. ஏ அப்படி போய் அப்படியே வருவாங்க.
மனம் படைத்தேன். ஆம்
இப்பதான் போய் வந்தியா?
முரசொலிக்கேன்
சங்கம் வாங்கி மத்தளம் நீளம் தஞ்சம் என்றான் என்னை
நம்ம பையன் நம்ம பையன்
கனவு கண்டே கனவு கண்டே கைத்தளம் நான் கட்டி கனவு கண்டே அந்த கனவு நனவாகி மந்திரம்
மனம் படைத்து
என்னடா கொஞ்சம் உட்கார்றா பாய்.
பள்ளி அறையில்லா தனி
என்னப்பா புண்ணியதானம் பண்ண போறியா?
பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில்லா
ஐயோ பை சொல்ற
என்னத்துக்கு எங்க போய் பார்க்க தெரியுமா?
வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான்
நேரம் குளத்துக்காரிக்கு போக முடியாது, வைங்க.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி
தன்னோ தந்தி பிரசோதயாதா.
அழகந்து தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன். ஆம். கச கச சரி.
நேரம் சாணக்காலாட்ட வீட்டுக்கு போடா பாய்.
ஏண்டா என்னாச்சு உனக்கு?
கம்முன்னு மந்திரம் சொல்ல பாரு, திடீர்னு நாகத்தை மேல வந்து கொஞ்ச நேரத்துல அவன் அழுது போட்டான்.
நாகத்தா மேல வந்தாளா?
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாருக்கும் கொத்தலாம். மகுடி வச்சுருந்த பின்னாலே கொத்தம்.
ஐயா உணுங்கண்ணா.
ஆ நான் போப்பாடா எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
ஏய் என்னத்தா
ஏய் எத அப்படி சொல்லு.
ஏங்க மகுடி சொன்னுங்க. ஆ
நாகாத்தா வந்தால எங்க போயிட்டா இப்ப?
அவன் சைலண்டா புத்து தேடி போனாங்க.
ஆமா
அவன் புத்து விட்டுட்டு இருக்கிறான், ரெண்டு வேலை பார்த்துட்டு.
அப்படியா?
அப்ப என்ன
சரி விடு விடு, இருக்குடா இருக்கும்.
நண்டு வலை ஆமாலாம் அங்கதான் இருக்குது.
அத்தா, ஏய் யார் யார் கண்ணு?
சொல்லு கண்ணு. ஏமா நீ கூப்பிட்டா?
நினைச்சு இருக்குடா இருக்கும்.
ஏமா என் மொண்டாட்டி குரல் மரியாதைமா. என் மொண்டாட்டி குரலும் அம்மா குரலும் ஒரே மாதிரி இருக்குது ஐயா. என் மொண்டாட்டி கூட இதே வயிறு தான்.
ஒரே குரல் இதே வயிறும்
என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
தடமாக்குற
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
பேராசரா உனக்கு பேராசை.
அடி வாங்குவேன்.
ஏமா ஐயா தப்பா நினைக்கிறாரா இல்லையா?
டேய் சும்மா அப்படிலாம் பேசாத. விடுங்க. ஏங்க அவனை தப்பா நினைக்கிறீங்க?
ஏ என்ன என்ன சொல்றாவ?
விடுங்க. அவனை எப்படி நினைக்கிறேன்? என் மகன் போல நினைக்கிறவன்.
நீயா?
ஏமா நீ எனக்கு அம்மாவா?
என்னடா?
நான் உனக்கு பிள்ளையா?
ஆமாடா ராஜா. ஆ
பால் கொடுக்குறியா?
ஆ பத்தியா
பால் வாங்கி வந்து காசு ஆத்தி கொடுக்கலையாண்டாங்க.
மகாராஜா அவரு காசு கொடு அவருக்கு.
ஆ ஏங்க பிள்ளைக்கு கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாண்டா.
விடுங்க விடுங்க. டேய்
டேய் அட என்னடா வா.
அண்ணா அண்ணா இந்த பாட்டு கேளுங்களேன். பேசுற பல்லச்சு பாட்டு பாடும் அதே மாதிரி இல்ல
ஆமா ஏமா பேஸ்புக்ல வரமா பல்லு வச்சுக்கிட்டு இவனை மாதிரி தான் பாடுது.
எப்படிப்பா இல்லையே.
அந்த பாட்டு கேட்கல நீ. மிருதாஜா மிருதாஜா நீ கிச்சிரி கச்சிரி பத்துறாங்க
டேய் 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 கோயிலா கோயிலா மயிலே மயிலே அட கோட்டான்
என்ன மர தோப்புக்குள்ள கோகிலா தேடி வந்து தேடி கண்ட
தங்க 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 தங்க
தாம்பூர் ரெண்டு போய் மாட்டிக்கினே. தக்கு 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 தக்கு.
தங்க தங்க.
யாரவன்? நீ பாட்டு பாடிக்க, நீ பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவ்வளவு காத்து கொண்டிருக்க.
No.
No.
Yes. I was on a magoya.
ஏய் என்னடா இது? ஏய் ஏய் என்ன நாய் கூட ஒரு மாதிரி விட்டுக்கிற?
டேய் அட
சீனா பாடல்.
சீனா பாட்டுலாம் தெரியுமா?
அது சீனாவா?
ஆ
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேக்கி வச்சிருக்கியா?
I am பெரிய சயின்டிஸ்ட், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது நான் தான்.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
இப்ப மேல ஒரு ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சது யார்?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளேன்.
அதை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஓ நான்.
அவு நீ. ஆ ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது யார்? அது இல்லடா, இன்னொன்னு ராக்கெட்.
ராக்கெட். ஆ யாரு?
அதை கண்டுபிடிச்சது யாரு? ஓ நான்.
அவு நீ.
ஓ இந்த ஸ்டேஜை கண்டுபிடிச்சது யாரு?
பாருடா. யாரு?
ஓ நான்.
ஸ்டேஜ் போட்டு வந்தா குமுறுவாரு. அவு ஆ பாரம்பா.
ஏய் போறதாண்டா அவரு ஆள. இது கண்டுபிடிப்பெல்லாம் நம்மளோட. ஏ யாஸ் சரியா? அவ்வளோ பேசுறீங்களா? தெலுங்கு பாஷை தெரியுமா?
தெலுங்கா? தமிழ் தான் தெரியும் எங்களுக்கு, தெலுங்கு தெரியாதா?
என்னதா?
தெலுங்கு நாங்க என்ன கத்துக்கணும்?
ஏய் இப்போ திடீர்னு திருப்பதி போறேன், அங்க தெலுங்குல பேசுவான், நீ பேசுவியா?
ஆமா ஆமா, உங்க வாயை பார்த்து நின்று கிடக்க வேண்டியதான் நம்ம.
அதுக்கு தான் இப்போ நான் தெலுங்கு கத்தர போறேன்.
ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகுமா?
ஏய் அஞ்சே நிமிஷம், பைசா ஒரு ரூபா வேணாம்.
ஃபீஸ் கட்டணுமா? அஞ்சே நிமிஷமா? ஆ நீ தெலுங்கு வாத்தியாரா?
நான் தெலுங்கு வாத்தியார்ரா, எல்லா மொழி எல்லா பாஷையும் நம்மளுக்கு தெரியும்.
சாமி இது இது நாள் வரைக்கும் சொல்லவே இல்லையே சாமி.
ஏய் அஞ்சே நிமிஷத்துல கத்துக்கலாம்டா எல்லாம்.
அஞ்சே நிமிஷத்துல கத்தறியா?
ஆமா, இப்ப தெலுங்கு கத்துக்கணும்னு வச்சுக்க, எந்த ஒரு பொருளை பேரிட்டு கூப்பிட்டாலும் சரி, அதுக்கு பின்னாடி லூ போட்டா அது தெலுங்கு.
ஏ சொல்லுங்க. சரி. ஆ எந்த ஒரு பொருளும் பேரிட்டு கூப்பிட்டாலும் அதுக்கு பின்னாடி லூ போட்டா தெலுங்கு வந்துடும்.
தெலுங்கு ஒரு ஃபார்முலா.
அது எப்படி? ஒரு ஃபார்முலா.
இது என்னது?
லைட்டு.
அதுக்கு பின்னாடி லூ போடு,
லைட்டுக்கு பின்னாடி லூ போட்டா லைட்டு லூ. ஏ தெலுங்கு நல்லா வருது வா.
வந்துச்சா?
ஆ ஸ்டேஜ்.
இது என்னது? அதுக்கு பின்னாடி லூ போடு,
ஸ்டேஜ் லூ.
வந்துச்சா?
ஆ மிருதங்கா.
இது என்னது? அதுக்கு பின்னாடி லூ போடு,
மிருதத்துக்கு பின்னாடி லூ போட்டா மிருதங்க லூ.
வந்துச்சா?
ஆ பெட்டி.
அது என்னது? அதுக்கு பின்னாடி லூ போட்டா.
பெட்டி லூ.
இது என்னது?
வந்துச்சா?
பூ.
இதுக்கு பின்னாடி லூ போட்டா.
ஓ அதை வேற நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, நீ
அவர் என்ன ஏதோ கேக்குறான்னு பாத்துக்கிறேன் நானு.
ஏன் இருங்க, நீங்க தப்பா நினைச்சு கூடாது, நீங்க தப்பா நினைச்சு கூடாது சாமி.
என்ன
இதுக்கு பின்ன இதுக்கு பின்னாடி நான் ஏன் சொன்னேன்னா, இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு,
ஆ
என்ன?
புஷ்பம்.
புஷ்பம்
அதுக்கு பின்னாடி லூ போட்டா ஆ புஷ்பாலு.
புஷ்பலு. புஷ்பா வீட்டுக்காரர் வந்து குமுறுவாரு. புஷ்பாலு இல்லடா, புஷ்பலு.
வானா சாமி.
ஏய் வாங்குறாங்க.
சரி வாங்கடா போங்கடா.
இத பாரு, உங்கள் இருவருக்கு எப்போதுங்க வேலை கிடையாது.
அம்மா சரிம்மா.
ஆமாண்டா, நானும் என்னோட கணவரை கலந்து பேச போறேன்டா.
ஆ நீங்க ஒரு பக்கமா கலக்கு, நான் ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலே?
கலக்கணுமேம்மா.
ஏய் யாரு கலக்குனாலும்
சரியான ஆள்றா.
ஆ
பியூரெல்லாம் கலக்காது, தண்ணி ஊற்றி கலக்குங்க, நெடி ஓவரா இருக்க போகுது.
டேய், எனக்கு அவருக்கு ஆயிரம் இருக்குண்டா.
ஆ எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களேன் போதுமா?
ஏன் வாங்குறது போதாதா? போதும் போங்கப்பா.
சரி போடா, டேய் போடா, டேய் உள்ள போடா.
ஜாராமோ சமக்கரையோ.
எப்பா ராஜா, நீ ஏஆர் ரகுமான் தம்பி தான் போ. போடா, பாட்டு பாடா நிக்க மாட்டா. அருகட்ட கம்யூனிட்டி.
பாடிக்கினே இருக்கிறேன் பாபா.
ஆ சொல்றாங்கன்னா அறிவு இருக்குண்டா. அறிவு இருந்தா தானே. Lady not ready stupid I save get out. A Ram, array Ram, போடா டாபரு.
டேய் டேய், நீ என்ன உட்கார?
என்னம்மா படுத்து வா.
படுத்துக்கோ, படுத்துக்கடா.
ம்
டேய் எழுந்துடா.
டேய் யார் வா?
என்னம்மா?
அவனை அனுப்பிட்டு நீ என்ன செய்யற?
ஏன்?
உனக்கு தானே சேர்த்து சொன்னேன்.
ஓ, என்ன கூட போக சொல்றியா?
ஆமா, உனக்கு வேலை போப்பா.
ஆ ஆ சரிம்மா.
ஓ ஓ
ஆ ஆ எப்பா தோ வந்துட்டாங்கடா. ஜெயம் படம் ஹீரோயினி சதா. நாலு லைட் கட்டா போதும். ஓ அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சிகப்பா இருக்கு. பேச்சரி கடைக்கு என்ன பாடலாட்டு இருந்துக்கின்னு. ஓ
போடா
பாருண்ணா, துரோகம் பண்றானா?
ஆ ஆமா, இந்த இடத்துக்கு மட்டும் வேணான்ற.
எல்லா இடத்துக்கும் கூட்டு போறாங்க. சரியா?
டேய்,
ஆ அப்படின்னா நான் வந்து கறிவேப்பிலை மாதிரி.
ஆமாண்டா.
ஆ கறிவேப்பிலைக்குதே ஆ கருவாட்டு குழம்புல போடுவாங்க, மீன் குழம்புல போடுவாங்க, ஆ பாயாசத்தில் போடுவாங்க,
என்னது? எப்படி அது?
ஆமாண்டா போடுவாங்களே.
பாயாசல.
பாயசம் போடுறாங்க.
சீ ரசத்துல ரசத்துலமா.
ஆ
ஆனா சாப்பிடும்போது கீழே எடுத்து போட்டு சாப்பிட்றாங்க. அது மாதிரி அப்பப்போ சேர்த்துக்கிறீங்க, அப்பப்போ எடுத்து போட்டுருக்கான். என்ன?
டேய், நான் அவர் கலந்து பேச போறேன்டா.
ஆ
நீ பார்க்கலாமா? வாரி அடிச்சுண்டா.
இந்த வயசுல என்னதான் கலக்க போறீங்கன்னு தெரியலையா?
ஏய் போடா.
ஆ
ரசத்துல வந்து கருவேப்பிலை போடுறாங்க, கொத்தமல்லி தான் போடுறாங்க.
ஆஹா உனக்கு வெஸ்டல போட்டு கொடுத்துருக்கணும், ரசத்துல போட்டு கொடுத்துருக்குறாங்க. கம்முனு வரட்டுமாம்மா?
போப்பா, இதான் பாக்குற வாரி அடிச்சிடும்.
அவ்வளோ பயங்கரமா இருக்கும்.
ஆமா.
சரிதான்.
ஓ
டேய் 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 பாத்தியா டேய்.
டேய்.
ரிட்டையர்மெண்ட்ல இருக்கும்போதே எப்படி இருக்கிறீங்க, சர்வீஸ்ல எப்படி இருப்பீங்க?